ஒரு பெண் வந்து தன்னை கேலி பொருளாக்கி கொண்டு சபையை சிரிக்க வைப்பது என்பது ஒரு பெரிய செயல். அது ஆண்களுக்கு கைவந்த கலை. அதை இன்றைக்கு தன்வசமாக்கிய அன்பு சகோதரி வளர்மதிக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவினர் சேர்ந்து எல்லாரும் ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். அருமம்மா, தொடரட்டும் இந்த வெற்றி பயணம்.
மூணு மணி நேரத்துல முடிக்கிறது.
உண்மையிலுமே தம்பிகிட்ட நான் கேட்டேன், ஐயாலாம் நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க, எவ்வளவு நே பொதுவாக ரெண்டே முக்கால் மணி நேரம் தான் பட்டிமன்றம் பண்ணுவோம்.
நாலே கால்
ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, நீங்கள் ஏதாவது எந்திரிச்சு துண்டை கிண்ட உதறிந்தீங்கன்னா நாங்களும் சோழியை கிளப்பியிருப்போம், முடிச்சத்துடன் நன்றி வணக்கம்னு இருப்போம். ஆனால் இன்னைக்கு ஆரம்பித்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒன்பதரைக்கு ஆரம்பிச்சது,
ஒன்பதரைக்கு ஆரம்பித்தோம்,
நாலே கால் மணி நேரம்.
நாலே கால் மணி நேரம் போயிருக்கு. நாங்கள் அனுப்ப நாங்கள் செய்யலை இந்த நிகழ்ச்சியை, நீங்கள் செய்ய வைத்தீர்கள், அதனால் செய்யப்பட்டிருக்கிறது. உண்மை அதுதான். நீங்கள் நன்றாக கேட்டதால் தான் எங்களால் நன்றாக பேச முடிந்தது என்று சொல்லி, அம்மா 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 தாய்க்குலமே, அம்மா அம்மா அம்மா, தயவு செய்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. உங்க வீட்டு பிள்ளை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செய்து யாராவது தீர்ப்பை கேட்காம போனீங்கன்னா ஓரமா போகும்போது ரத்த ரத்தமா வாய் வழியா வரலாம். அதனால வந்து தயவு செய்து போகாதீங்க. நடுவர் பாருங்க, மலையாள மாந்திரீகவாதி அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுட்டீங்க. உண்மையா சொல்றேன், நல்லா கேளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடலாம், எல்லாரும் ஒண்ணுன்னா வீட்டுக்கு போகலாம், சரிங்களா?
ஒன்னா வந்து ஒண்ணு.
ஒன்னா வந்தோம் ஒன்னா போவோம். வரும்போது பார்த்திருக்கேன் நம்ம ஆளுகளை தனித்தனியா வருவாங்க. போகும்போது ஒரு எந்திரி, அவன் என்ன பேசுறான் செங்காயம் அப்படியே கேட்டுக்கிட்டு வா எந்திரி. உண்மையா? ஆனா உண்மை இதெல்லாம் பக்கம்.
அது இதெல்லாம் பக்கம். நாங்கெல்லாம் நாற்பது மைல்.
நாங்கெல்லாம் நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகணும். உண்மையிலுமே சொல்றேன், நல்ல நிகழ்ச்சி. ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் இப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த மண்ணில் நடந்ததான்னு சொன்னா நம் அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய அற்புதமான நம்முடைய தொழிலாளர் பெருமக்கள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை போல இன்னொரு நிகழ்ச்சி இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை செய்து காட்டிய அத்தனை பெருமக்கள், குறிப்பாக நம்முடைய அன்பான ஒலகடம் கட்டிட கட்டுமான தொழிலாளர்கள் நடத்தக்கூடிய இந்த ஐந்தாம் ஆண்டு கலை விருந்து உண்மையிலுமே சொல்லுகிறேன் மாபெரும் வெற்றி படைப்பாக திகழ்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் நள்ளிரவு கடந்தும் நல்ல தமிழை ரசிக்கிற உங்கள் அத்தனை பேரின் கைதட்டலுமே சாட்சி என்பதை சொல்லி, தம்பி வந்து பேசினாங்க, இவங்களும் பேசினாங்க. இப்ப தீர்ப்பாக என்ன? ஏன்னா நல்லா கேட்கிற சபை, அதனால இதை நான் சொல்ல வேண்டிய கடமை என்னிடத்திலே இருக்கிறது. அவங்க சொன்னாங்க, நிறைய வார்த்தைகள் பேசினாங்க. இப்ப இந்த தீர்ப்புங்கும் போது எனக்கு நினைவுக்கு வருது. இப்ப நான் இவங்க பாட்டுக்கு இவர்கள் பேசியதும் சரிதான், இவர்கள் பேசியதும் சரிதான், அங்கிருந்த நீ என்ன சொல்ற, அதுக்கு தானே உன்னை உட்கார வச்சிருக்காங்க. இவர்கள் சரி அவர்கள் சரிங்கிறது எங்களுக்கு தெரியாதா? இருவர் பேச்சிலிருந்தும் சில வார்த்தைகளை பேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இப்ப தம்பி பேசினார், அந்த தம்பி பேசினார், ஒரே ஒரு வார்த்தை, ஆண்களின் உழைப்பு. ஒரு வார்த்தை சொல்லலாங்களா?
எந்த சூழ்நிலை வந்தாலும் இதே சா ஆர்த்தா சத்தியமா சொல்றேன், மகனோ மகளோ ஒரு ஃபீஸ் கட்டணும், ஏதாவது ஒரு தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னா அப்பாட்ட வந்து கேட்கறத விட முதல்ல அம்மாட்ட வந்து கேட்பாங்க. அம்மா இப்படி ஒரு ஃபீஸ் கட்டணும், அம்மா இதுக்கு ஒரு பணம் வேணும்னு கேட்கும்போது அம்மா கையில பணம் இருந்தா கொடுப்பா. இல்லைன்னா என்ன தெரியுங்களா, இப்படி ஒரு வறுமையான சூழ்நிலையில நம்ம குடும்பம் இருக்குன்னு அந்த ஆத்தாட்ட வேண்டுவா. இன்னொன்னு சொல்றேன் என்ன தெரியுங்களா, இருசாமி அப்பன் வரும், அப்பன்ட்ட சொன்னோம்னா தன் தலையை அடமான வச்சாவது அந்த காசை கொண்டு வந்து கொடுக்குமியா, நம்ம அப்பன் அப்படிப்பட்டதுயான்னு ஒரு அம்மா சொல்லுவா. அப்படின்னா என்ன தெரியுங்களா, அற்புதமான அந்த சொக்கநாச்சி தாய் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை விட ஒரு மனைவி தன் கணவன் என்கிற ஆண் மீது வைத்திருக்கிறாள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த கணவன், அந்த ஆண்மகன், அந்த தந்தை தன்னுடைய குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வான் என்கிற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது அந்த நந்தினிங்கிற குழந்தை, கைதட்டுங்க சார், அறுநூறுக்கு அறுநூறு சார், ஒரு தமிழ் குழந்தை சார். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த குழந்தைய முன்னுதாரணமா கட்டலாம். அவங்க அப்பா ஒரு தச்சு தொழிலாளி, கூலி வேலை பார்த்தவர், சுமை தூக்கும் தொழிலாளியாகவும் இருந்திருக்காரு. ஒரு பேட்டியில் அந்த குழந்தை சொன்னால், இன்றைக்கு நான் இதை வெற்றி பெற்றேன், அறுநூறுக்கு அறுநூறு வாங்கிட்டேன்னு பத்திரிகைகள்ல டிவியில என்ன காட்டுறீங்க, ஆனா ஏன் தெரியுமா அறுநூறுக்கு அறுநூறு? எங்க அப்பா மதிப்பில்லாத பொருட்களைத்தான் சுமந்தார், நான் மதிப்பெண்களை சுமக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், எங்க அப்பாவுக்கு அதை பரிசா கொடுத்தேன்னா. உண்மைங்க. மகள் அப்பா ரெண்டு பேரும் வச்சு கவிதை எழுதுனா ஒரு கவிஞன், அப்பா மூட்டை மூட்டையாய் சுமந்து வந்தார் மதிப்பெண்கள். மகள் சொன்னா, மகளோ மதிப்பெண்களை மூட்டை மூட்டையாய் சுமந்து வந்தாள்னு சொன்னா. எவ்வளவு பெரிய விஷயம். பெண்ணை பாராட்டணும், பெண்களை படிக்க வைங்க, தயவு செய்து பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. ஏன் தெரியுங்களா? காந்தியடிகள் சொன்னார், ஒரு ஆண் படித்தால் அது அவனுக்கு மட்டும்தான் பயன்படும், ஆனால் ஒரு பெண் படித்தால் ஒரு சமூகத்திற்கே பயன்படும்னு சொன்னார். ஒரு பெண் படிக்கணுங்க, ஒரு பெண் படிக்கணும். இவங்க இவங்க சொன்ன எல்லாத்தையும் கேலிக்காக கிண்டலுக்காக நம்ம சும்மா அந்த நேரத்துக்கு மறுத்திருக்கலாம், ஆனால் ஒரு உண்மை இருக்கிறது. நீங்க ஒரு அப்பாவினுடைய கஷ்டத்தை என்னைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? என்னைக்காவது அப்பா சொல்லியிருக்காரா, தங்கம் எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குடா தங்கம்? ஏங்க பல ஆண்கள் ஹார்ட் அட்டாக் வந்து உடனடியா இறந்து போயிடுறாங்க. ஏன் தெரியுமா சொல்லு? சத்தியமா ஒரு டாக்டர் சொன்ன வார்த்தை, சார் சிவியர் அட்டாக்னா மட்டும்தான் கார்டியாக் அரெஸ்ட். கார்டியாக் அரெஸ்ட்னு என்னங்க, இதய துடிப்பு நின்று போய் உடனடியாக மரணம் நிகழும் சார். எடுத்த எடுப்புல அப்படி இதய அடைப்பு வருமா அப்படின்னு கேட்டா வராது சார். ஏற்கனவே மைல்டு அட்டாக்ஸ் வந்திருக்கும். அப்ப ஏன் அவங்க சொல்லலையா? சொல்லியிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது. அப்பா ஏன் தெரியுமா சொல்லல? அட ஏதோ நெஞ்சு ஒரு மாதிரி இருக்குப்பான்னு ஒரு சோடாவை வாங்கி குடிச்சிட்டு படுத்து தன் குடும்பத்திற்காகவே தன் உயிரையே பணைய வைத்த அப்பாக்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஒண்ணு இல்லை சாமி, சும்மா நெஞ்சு கறிக்குதும் பாரு அப்பா. இருப்பா சோடா வாங்கிட்டு வந்தாரே, ஒரு சோடா குடிச்சிடா, அது அப்படியே அப்படியே அமைதியா. அந்த மாதிரி பல முறை நெஞ்சடைப்பு வந்த போதும் கூட தன்னை பற்றி கவலைப்படாமல் தன் குடும்பத்திற்காக தொடர்ந்து உழைத்த, உழைத்து கொண்டிருக்கிற, உழைக்கின்ற அப்பாக்களுக்கும் தந்தைகளுக்கும் ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. அப்ப ஆண்கள் உழைக்கலையா? ஆண்களின் உழைப்பு இல்லையா? நான் மீண்டும் சொல்லுகிறேன், வெளிநாடுகள் ஐயா கட்டட அருப்பற்குரிய தொழிலாளர் பெருமக்கள் மேஸ்திரி அண்ணன்லாம் உட்கார்ந்துருக்காங்க. வெளிநாட்டுல சார் நான் பார்க்கிறேன், போய் அஞ்சு வருஷம் ஆயிருக்கும், விசா கிடைக்காது, திரும்பி வர்றக்கு டிக்கெட் கிடைக்காது. டிக்கெட் போட்டு வந்தா ஒரு லட்ச ரூபா செலவாயிடும். அங்கிருந்து துபாயில இருந்தா மத்ததுல இருந்தா வரணும்ல செலவு. பெத்த குழந்தைய கூட பொண்டாட்டி வாட்ஸ்அப் காலில் காட்டுவா சார், இதாங்க நம்ம புள்ள அப்படின்னு. அப்பா சாமி அப்பா சாமின்னு அழுவான் பார்த்துருக்கீங்களா? குழந்தையின் முகம் பார்த்து அந்த அப்பனை கேட்டு பாருங்க சார், வாழ்க்கையினுடைய கொடுமை எவ்வளவு தூரம்னு. தான் பெத்த குழந்தைய பக்கத்துல இருந்து பார்க்க முடியாம போன் திரை ஸ்கிரீன் வழியா பார்க்கறத விட கொடுமை ஏதாவது இருக்குமா? நான் கேட்கிறேன். யாருக்காக சார் ஓடுறாங்க? தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், தன் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறக்காக தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் மறைத்து கொண்டு வாழுகிற வாழும் துறவி ஆண்கள் என்று நினைத்தால் கைதட்டுங்கள். அப்படி இருக்கிறாங்களா இல்லையா? ஒரு சில பேர் குடிக்கிறாங்க, அதை விட்டுருங்க, அது எக்ஸெப்ஷன்ஸ். யாரோ ஒரு சிலருக்காக ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்தை குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாத சில பெண்களை குறியிட்டு காட்டினார்கள். அவர்களை பெண்களுக்குள்ளேயே கொண்டு வராதீங்க தயவு செய்து. குடிக்கிற ஆண்களையும் ஆண் வர்க்கத்துக்குள்ள சேர்க்காதீங்க, ஒழுக்கம் இல்லாத பெண்களையும் பெண்களுக்குள்ள கொண்டு வராதீங்க. இங்க பேசுற பேச்சு நல்ல ஆண்மகனை பற்றியும் நல்ல பெண்மகளை பற்றியும் தான் இந்த சபை பேசுகிறது. நல்ல ஆண்மகனையும் நல்ல உலகத்திலேயே நமக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோ யாரு தெரியுங்களா? நம்ம அப்பா. கைதட்டுங்க. உலகத்திலேயே முதல் ஹீரோ. எனக்கு ஹீரோ யாரு தெரியுங்களா? எங்க அப்பன் தான். எனக்கு பதினேழு வயதாக இருக்கிற போது, தம்பிக்கு தெரியும், எனக்கு பதினேழு வயதாக இருக்கிற போது கல்லூரி முதலாம் பருவ தேர்வு விடுமுறைக்காக நான் வந்திருக்கேன். தீபாவளி சமயத்துல ஏதாவது கோபிச்செட்டிப்பாளையம் தான் எனக்கு சொந்த ஊரு. ஒரு மருத்துவருடைய தவறான சிகிச்சையினால என் தந்தை காலமாகி போனார். நாற்பத்தி ஒன்பது வயசு அப்ப. ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, ஒரு அப்பாவினுடைய இழப்புங்கிறது எப்ப தெரியுங்களே உணர முடியும்? ஒண்ணு, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் போது அப்பா தவறிட்டாருன்னா தெரியாது, ஏன்னா நமக்கு விவரம் தெரியாது. அதே நேரத்துல நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு மனைவினோ வேற ஒருத்தர் ஒரு உறவு வருகிற போது அப்பா இல்லைனாவோ அம்மா இல்லைனாவோ தெரியாதுங்க. ஆனா வளர்ந்து நமக்கு இனி ஒரு வாழ்க்கை அமைய போகுதுங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு அப்பா இல்லைன்னா அதை விட கொடுமை ஒரு பையனோட வாழ்க்கையில வேற ஏதாவது இருக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம்.
இந்த சமூகத்துல யோசிச்சு பாருங்க. எங்க அப்பா சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? முடிந்த அளவுக்கு நாலு பேருக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி உன்னால வாழ முடிஞ்சா வாழு. அதுதான் ஒரே வார்த்தை சொன்னார். யாருடைய சிரிப்பிற்கும் நீ காரணமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லடா தம்பி, யாருடைய அழுகைக்கும் நீ காரணமாக இருந்து விடாதேன்னு சொன்னார். இதுதான் வாழ்க்கை. நாலு பேர் நம்மளால சிரிக்காட்டியும் பரவாயில்ல, எவன் ஒருவனுடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் வராமல் நம்ம வாழ்ந்துட்டோம்னா நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம்னு அர்த்தம். அந்த ஆத்தா அருள் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். நான் இப்படி சொல்றேங்க, எங்க அப்பா நாற்பத்தொன்பது வயசுல இறந்துட்டாரு. எங்க வீட்டுல ரெண்டு பையங்க, மூத்த எங்க அண்ணன் இருக்கான், இளையவன் நான் இருக்கேன். அப்பா இறந்துட்டாருன்னா இளையவன் தான் காரியம் செய்யணும். இதே இங்க வாய்க்காமேட்ல, கோபிச்செட்டிப்பாளையத்துல வாய்க்காமேட்ல தான் சுடுகாடு. எங்க அப்பாவின் கொல்லி, எங்க அப்பாவின் சடலத்திற்கு கொல்லி வைக்கிற போது எங்க பெரியப்பா சொன்னார், வெயிடா தம்பின்னாரு. கொல்லி வைக்கிற போது என் கை நடுங்கியது. என்ன தெரியுங்களா? அப்பாவுக்கு கொல்லி வச்சதா நான் நினைக்கலைங்க, ஒரு அரி உருவமான ஒரு நூலகத்திற்கே கொல்லி வைத்ததை போல ஒரு உணர்வு எனக்கு இருந்தது. எத்தனை விஷயங்களை சொல்லி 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 இன்னைக்கு மேடையில் நாங்கள் பேசுகிறோம் என்றால் ஒரு அப்பனும் ஒரு ஆத்தாலும் போட்ட பிச்சை சார் இங்க உட்கார்ந்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். சும்மா எல்லாம் வராது. எத்தனை லட்சம் கோடிக்கணக்கான பேர் எல்லாரும் பேச்சாளர் ஆகிறாங்களா? இல்லையே. ஆயிரம் பதினாயிரத்தில் ஒருவர், லட்சத்துல ஒருத்தர் தான் பேச்சாளரா வர முடியுங்கிறான் பாரதி. எல்லாரும் வந்துட முடியாது. ஒன்னே கால் மணி நேரம் தனியா நின்னு சத்தியமா சொல்றேன், லட்சங்களை வாங்கி கொண்டு தொலைக்காட்சியில் புகழ்பெற்ற பேச்சாளர்கள் எல்லாம் மண்ணை கவ்வி கொண்டு போகிறார்கள், சத்தியமா சொல்றேன். ஆனா பட்டப்படிப்பே படிக்காமல் பல்கலைக்கழகமே போகாம என் தம்பி ஒன்றரை மணி நேரம் பேசி உங்க அத்தனை பேரையும் நிப்பாட்டினா பாத்தீங்களா? இது பேச்சு, இது பேச்சு. பல்கலைக்கழகம் போய் இவன் படிக்கலைங்க, ஆனால் இவன் பேசிய பேச்சு ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்ததற்கு சமம் என்றால் கைதட்டுங்க. அதான் உண்மை, அதுதான் உண்மை அன்பிற்குரியவர்களே. சரி, அப்பாங்கிறது இவ்வளவு. சரி, அம்மா, நான் மீண்டும் சொல்லுகிறேன், பிறர் வாழ்வதற்காக தன்னுடைய வாழ்நாளை சுருக்கி கொண்டவர் அப்பா. என் கைரேகை தேயிற வரைக்கும் சாமி, கைரேகை தேயிற வரைக்கும் உழைக்கிறவன் இல்லப்பா அப்பா, உயிர் ரேகை தேய்கிற வரை உழைக்கிறவன் தான் அப்பா. அப்பாங்க, அப்பா எப்படியாவது பண்ணிடுவாரு. அந்த ஆத்தால நம்புறதை விட ஒவ்வொரு வீட்டிலும் அப்பனை நம்பினது உண்மைதானே. அப்ப அப்பாங்கிறது சாதாரணமா? இந்த பக்கம் ஒரே புகையா வருது. உங்க அப்பனையே பேசுன அம்மா இல்லையா? நாற்பத்தொன்பது வயசுல எங்க அப்பா தவறிட்டாரு. எனக்கு பதினேழு வயசு. அதுக்கப்புறம் பிலிட், எம்ஏ, பிஎட், எம்ஃபில் எல்லாம் என் தாய் போட்ட பிச்சை.
தம்பிக்கு தெரியும். இதே வெள்ளாளபாளையத்துல தேங்காய் மில்லுக்கு வேலைக்கு போய் எங்க அம்மாவை பார்க்கறதுக்கு போறேன். பெரிய கூடை நிறையா தேங்காயும் சுமந்துட்டு வர்றாங்க. நாற்பத்தி ஒரு கிலோ பிளட் இல்லை, கொளுத்துற வெயில்ல எங்க அம்மா எங்க அப்பா வீட்டை விட்டு எங்க அம்மாவை வெளியில போகாம பார்த்துக்கிட்டவர். அப்படின்னு என்ன தெரியுங்களா? எந்த தேவைக்காக கூட தன் மனைவி வெளியே போகக்கூடாது, சிரமப்படக்கூடாதுன்னு பார்த்த எங்க அப்பா. ஆனா அதே இடத்துல என்ன, எங்க அம்மா தேங்காயை சுமந்து, அந்த பருப்பை சுமந்து, அவ்வளவு பெரிய காய் கொப்பரைக்காயை சுமந்து ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய் கூலிக்கு வாங்கித்தான் என் கல்லூரி படிப்பை படிக்க வைத்தாள். அதை விட என்ன தெரியுங்களா, ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன, டேய் அப்ப இல்லாத குடும்பத்தை யாரும் தப்பா பேசிடக்கூடாதுடா, அந்த மாதிரி நடந்துக்கணும்டா வாழ்க்கையிலன்னு ஒரு வார்த்தை. சார் அது பயம் வந்துடும் சார். ஒரு ஆள் நினைச்சான்னு வைங்களேன், குடும்பமே வேண்டான்னு விட்டுட்டு போனவன் எத்தனையோ பேர் இருக்கான். என்ன கர்ம குடும்பம். நான் கூட இப்ப பிரச்சனை, பொண்டாட்டிக்கிட்டு சண்டை போட்டேன். வேறு உங்க பிரச்சனைக்கு மத்தியில நான் சாமியாரா போலான் இருக்கிறேன். அவன் ஓடி வந்து சொன்னான், அப்பா அப்ப உன்னை டிவியில காட்டுவாங்களாப்பாங்கிறான். அவன் பார்த்த சாமியார் வேற. ஆனா உனக்கு தெரியுமில்ல மஞ்சு, என் குடும்பத்தை பத்தி, நான்லாம் சாமியாராவே போனாலும் குடும்பத்தோட தான் போயாகணும். என் டிசைன் அப்படி, எவனுக்கு தான் தெரியும். சாமியாருங்கிறது குடும்பத்தை விட்டுட்டு போறதால சாமியாரு. நான் குடும்பத்தோட தான் போற சாமியார். நான் யோசிச்சு பாருங்க, நான் கேட்கிறேன் சார், அப்ப அம்மாங்கிறது யாரு சார்? அழகா கண்ணதாசன் சொன்னா, இருக்கும் பிடிசோறு தனக்கென கொடுக்க தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற தேவதையில் கோயில் அதுன்னு சொன்னான். இப்ப சிம்பிளா முடிச்சிடுறேங்க, ரெண்டே நிமிஷம். ஏன்னா உங்கள் அருமையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அவ்வளவு பொறுமையா உட்கார்ந்துருக்கீங்க. சத்தியமா சொல்றேன், காலையில ஆறு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிட்டாயா ஒரு பையன். கிளம்பினவன் நாலரை மணிக்கு வீட்டுக்கு வந்தான். அவன் எங்க போனான் தெரியுங்களா? வேலைக்கு இன்டர்வியூக்காக போனான், ஒரு நேர்காணலுக்காக போனா. ஆறு மணிக்கு போன பையன் நாலரை மணிக்கு வந்தான். இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்த பையன் கிட்ட அப்பா கேட்டாரு, டேய் இந்த வேலையாவது கிடைக்குமாடா? தம்பி கேட்டா, அண்ணே வேலை கிடைச்சிருச்சுன்னா முதல் மாச சம்பளத்துல எனக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூ, விளையாடும் போது போடுற ஒரு ஷூ வாங்கி கொடுப்பியா? அக்கா கேட்டா எனக்கு ஒரு செட் சுடிதார் வாங்கி கொடுப்பியா? தங்கச்சி கேட்டா அண்ணே எனக்கு ஒரு மொபைல் போன் வாங்கி கொடுப்பியா? எல்லோரும் எதை எதையோ கேட்டார்கள். ஆனால் உள்ளிருந்து அம்மாவின் குரல் மட்டும் கேட்டது, காலையில ஆறு மணிக்கே போனையே தங்கம், ஏதாவது சாப்பிட்டியா? சார், அகில உலகத்தினுடைய அம்மாக்களினுடைய தேசிய கீதம் என்ன தெரியுங்களா? என் புள்ள பசி தாங்க மாட்டாங்கிறது தான் எல்லா அம்மாக்களின் தேசிய கீதம். இந்த உலகத்துல ஆயிரம் தப்பு, ஒரு தப்பு செஞ்சா அதை ஆயிரம் பேர்கிட்ட சொல்ற மனிதர்களை பார்த்திருப்போம். அவன் எப்படி தெரியுமா, அவன் இப்படி தெரியுமா, அவன் அப்படி தெரியுமா, ஒன்னு செஞ்சிருப்பான், அதை ஆயிரமா பேசுவாங்க. ஆயிரம் செய்தாலும் அதை ஒன்றை கூட நினைவுபடுத்தாமல் அவனை மன்னிக்கிற ஒரே தெய்வம் வீட்டில் இருக்கிற தாய் என்கிற கருணைக்கடல் மட்டும்தான்.
யோசிச்சு பாருங்க, கொலையே செய்யிட்டு சார், அந்த கொலைகாரனுக்கும் அவன் அம்மா இருப்பான்ல. நீங்க இந்த உலகத்தையே அடக்கி ஆண்ட ஹிட்லர், ஐயாக்களுக்கெல்லாம் தெரியும், அடால்ஃப் ஹிட்லர் சர்வாதிகாரி ஜெர்மனில. அவன் சூசைட் தற்கொலை பண்ணி செத்து போனா. சாகிற போது அவன் கைப்பையில் அவன் சட்டைப்பையில் இருந்தது எது தெரியுங்களா? அவன் காதலியின் படம் அல்ல, அவனை பெற்ற தாயின் படத்தை மார்போடு சேர்த்து கொண்டுதான் செத்து போனான். சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்குள்ளும் இயக்கி கொண்டிருப்பவள் ஒரு தாய் தானே. அப்ப அந்த தாயிடத்திலே ஒரு பொறுப்பு இல்லைன்னா ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குமா? ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் அன்பிற்குரியவர்களே. ஆண்களின் உழைப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் மாத்திக்கலாம். இன்றைக்கு பெண்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயாக்கள் உண்மைதானே? கைதட்டுங்க. அதே மாதிரி பெண்களின் பொறுப்பு அப்படிங்கும் போது ஆணுக்கு பொறுப்பே இல்லையா? இல்லைங்க. யார் சொன்னா பொறுப்பு இல்லைன்னு? பொறுப்பு இல்லாமல் தான் இரவு நேரத்துல போய் பாருங்க. எங்களுக்கு தம்பிக்கெல்லாம் தெரியும், மதுரை ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், அந்தியூர் ஆகட்டும், சாக்கடைக்கு அருகில் ஆட்டோ நிறுத்தம் இருக்கும், ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்குள்ள பின் சீட்டுல அப்படி ஆமை போல தன்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் ஒடுக்கி கொண்டு ஒரு ஜீவன் படுத்திருக்கும். ஆறடி உடம்ப மூணு அடிக்குள்ள சுருக்கி படுத்திருப்பாங்க மனுஷன். அவ்வளவு கொசு கடிக்குங்க. ஒரு சின்ன கொசு கடிச்சா கூட ஐயோ அப்படின்னு நம்ம இது பண்றோம். அந்த சாக்கடை கொசுக்கள் அத்தனையும் அவன் உடலைத்தான் மொய்க்கும். ஆனால் அந்த நள்ளிரவு நேரத்துல படுத்திருக்கான். ஏன் தெரியுங்களா? ஏதாவது ஒரு சவாரி வந்தா ஒரு நூறோ இருநூறோ வருமானம் கிடைச்சா தன் குடும்பம் குட்டி நல்லா இருக்குமே. யோசிச்சு பாருங்க. பகல்ல ஓட்டுறது சார், பகல்ல ஓட்டுறது தன் குடும்பம் சிரமமின்றி உண்ண வேண்டும் என்பதற்காக, இரவில் ஓட்டுவது தன் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக. அப்பா ஒரு நோட்டு வேணும்னு கேட்டா இவன்ட்டு ஒரு நோட்டு இருந்தா தானே அந்த நோட்டை வாங்கி கொடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க. அதனாலதான் சொன்னா கல்வி என்பது அழியாத செல்வம் தான். ஆனால் பல செல்வங்களை அழித்தால் தான் அந்த கல்வியே இன்றைக்கு கிடைக்கிறதுன்னு ஒருத்தன் சொன்னானே, அதுக்கு செலவழிக்கிறதுக்கு ஒரு அப்பா எவ்வளவு உழைக்கிறான் யோசிச்சு பாருங்க. தம்பி சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்காங்க சார், எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். கண்ணதாசனை பற்றி பேசுகிற போதெல்லாம் பேசினீர்கள். கண்ணதாசன் சொன்னா, ஒரு மனுஷன் சாகணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சில நேரங்களை தப்பிக்க முடியாது. ஆனா கடவுள் வாழணும்னு நினைச்சிட்டாருன்னு வைங்களேன், எத்தனை முறை தற்கொலைக்கு முயன்றாலும் தப்பிச்சிருவான். யோசிச்சு பாருங்க, சாக முடியாது. யோசிச்சு பாருங்க. அவருடைய வனவாசம் மனவாசத்துல எழுதியிருக்காருங்க, ஏறக்குறைய மன உளைச்சல்ல நான்கு முறைக்கு மேல தற்கொலை பண்ண முயற்சிருக்கார். யாருங்க? கண்ணதாசன். வாழ நினைத்தால் வாழலாம் பாடின அந்த மனுஷன் தான் நாலு முறை சூசைட் அட்டம், தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சான். ஆனா அந்த நாலு முறையும் தப்பிச்சான். தப்பிச்சுட்டு காது கேளாத மனைவிங்க அவனுக்கு கிடைச்சது. நமக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, இருக்கிற மனைவியை அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோம். காது கேளாத மனைவியோடு இருபத்தாறு ஆண்டு யோசிச்சு பாருங்க, கால் நூற்றாண்டு வாழ்ந்தான் கண்ணதாசன். வாழ்ந்தவன் சொன்ன ஆனந்த விகடன் இதழ்ல ஒரு கவிதை எழுதுனா அதுதான் தீர்ப்பு. என்ன தெரியுங்களா? பொன்னம்மா என் மனைவி பூமியினும் பொறையுடையாள். அப்படின்னு என்ன? பூமியை விட பொறுமை ஏதாவது இருக்க முடியுமா சார்? காரி துப்புனாலும் தூக்குனாலும் தோண்டுனாலும் தாங்குதே இந்த பூமி, அதை விட பொறுமை என்றால் என் மனைவி பொன்னம்மா பொறுமைன்னா. பொன்னம்மா என் மனைவி பூமியினும் பொறையுடையாள். அவர் சொல்லிட்டே வரா, பட்டகடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாங்கி இங்கு நான் இங்கு யாருக்காக வாழுகிறேன். பட்டகடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற காரணமும் கொஞ்சமல்ல, அத்தனையும் நான் முயன்று யாருக்கு இங்கு வாழுகிறேன். தத்தை இவள் என் மனைவி தாலிக்காக வாழுகிறேன்னு சொன்னான். அப்ப ஒரு அம்மாவோட தாலி ஒரு கவிஞனை காப்பாத்தி குடிச்சது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க வைப்போம். அதனாலதான் வியட்நாம் வீடுன்னு ஒரு படம், ஏன் அதுல ஒரே ஒரு வரி எழுதியிருப்பாரு. என்ன தெரியுங்களா? பொன் மண் பிள்ளைகள்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க, பிள்ளைங்க விட்டுட்டு போயிடுவாங்க. பிரஸ்டீஜ் பத்மநாபன்னு பேரு அதுல சிவாஜி கணேசனுடைய. அந்த பக்கம் பத்மினி அம்மா மடியில படுத்திருப்பாரு. ஒரு நாலு வரி பாடுவார் பாருங்க, இந்த உன் கண்ணில் நீர் வழிந்தாலுங்கிற பாட்டு. அந்த பாட்டை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதுல ஒரு ரெண்டு வரி மட்டும் சொல்றேன். பேருக்கு பிள்ளை உண்டு பேசைக்காக ஒரு கைதட்டல், அந்த மனைவிக்காக ஒரு கைதட்டல். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஆண் என்கிற உறவு சில நேரங்களில் அலட்சிய மனப்பான்மை கொண்டதாக இருக்கிறது. எல்லா நேரங்கள்லையுமே சொல்ல முடியாது. அட போடான்னு ஒரு காலத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடுறான். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஆம்பளை விட்டுட்டு போயிட்டா கூட, உறவுகளை வேண்டாம் என்று விட்டு போனாலும் சரி, உயிரை விட்டு போனாலும் சரி, பெண், தாய், மனைவி தன்னிடத்தில் இருக்கிற குடும்பத்தை ஒரு பத்து பாத்திரம் தேய்த்தாவது தன் குழந்தையை ஒரு பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறாள் என்று சொன்னால், அந்த பெண்மையை போற்றும் விதமாக இந்த சபை தலைவணங்கி அவர்களுக்கே தீர்ப்பை வழங்குகிறது. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் பெரிதும் காரணமாயிருப்பது ஆண்களின் உழைப்பு என்பதை காட்டிலும் பெண்களின் பொறுப்பு என்றைக்கு மேலானது. அந்த பொறுப்பு மிக்க தாய்மையை என்றைக்கும் போற்றுவோம், சொக்கநாச்சி அம்மன் திருவடிகளை வணங்குவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை எங்கள் தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவை எண்ணி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களின் திருவடிகளுக்கும் அன்பு மலர்களை காணிக்கையாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.